வணக்கம். நம்ம யூடியூப்ல இந்த மாதிரி வீடியோஸ் நான் போட்டிருந்தேன். நிறைய பேர் பார்த்துட்டு நமக்கு வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க. ரிசீவ் ஆனவுடனே ரொம்ப நல்லா இருக்கு கிளாத்துன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியும் என்னென்ன சாரீஸ் வருதோ அப்டேட் நான் கொடுத்துட்டே இருப்பேன். பட் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாங்கினா மேக்சிமம் நிறைய லாபம் வைக்கக்கூடாது. மீடியமான லாபம் வச்சு நஷ்டமும் ஆகாத அளவுக்கு மேலே மேலே வளர்ந்தா தானே உங்களுக்கும் நம்ம நிறைய செய்ய முடியும். சாரீஸ் வெரைட்டியில் நிறைய பேர் பண்ணுற மாதிரி சரிபாதி இல்லை, சாரி வாங்கினதை விட ஒரு 3 மடங்கு எக்ஸ்ட்ரா விலை வச்சு விற்கக்கூடாது. நார்மலான நம்ம நடுத்தர மக்களும் வாங்கணுன்ற அளவுக்கு தான் நம்ம சாரீஸ் போட்டுட்ருக்கோம். இதில் இன்னும் நீங்கள் வேறு நிறைகள் குறைகள் எது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இன்னைக்கு நான் போட்டிருக்க சாரீ வந்து dola silk. இந்த dola சில்கில் நிறைய வகை இருக்கும். நாம போட்டிருக்கிறது ஒரு நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். டெய்லியும் வேர் பண்ணிக்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கும். வித் பிளவுஸோட பார்டர் கொஞ்சம் இந்த கொஞ்சம் கிராண்டான ஒரு கோயில் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னா அந்த மாதிரி யூஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கிராண்டாக கீழ் சைடு கொஞ்சம் பெரிய பார்டராகவும் நம்ம மேல் இருக்க இந்த சைடு வந்து கொஞ்சம் சின்ன பார்டராகவும் கொண்டு வந்திருக்கோம். நம்ம இதில் நம்ம வந்து செட் சாரீஸ் கேட்டிருக்காங்க மகளிர் தினத்துக்காக. இதில் வந்து நம்ம கிட்டத்தட்ட குடோனில் நிறைய பீஸ் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இந்த மாதிரி செட் சாரீஸ் கொடுக்கறதுக்காக. அதுவும் இல்லாமல் மகளிர் குழுக்கு மீட்டிங்காக 150 சாரீஸ் ஆர்டர் போட்டிருக்காங்க இந்த dola சில்கில். ரொம்ப நன்றி. இதில் எத்தனை கலர் இருக்குன்னு நான் சொல்கிறேன். எல்லாமே நல்ல ஒரு டார்க் கலர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒரு கத்திரிப்பூ கலரில் மஞ்சள் கலர் பார்டரில் கொண்டு வந்திருக்கோம். இதோட ஃபுல் வியூ உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். சாரீ நல்ல ஒரு ஷைனிங் கிளாத்தாக சாஃப்டாக இருக்கும். அப்படியே இந்த சைட் திருப்பினோமா நமக்கு ப்ளவுஸு இதில் ஸ்டிச் பண்ணி போட்டோமா அவ்வளோ அழகாக இருக்கும். நமக்கு டைம் இல்லைன்றதுனால நான் ஸ்டிச் பண்ணல, அடுத்த டைம் ஸ்டிச் பண்ணிடுவேன். அடுத்து அதுலேயே ஒரு க்ரீன் கலரில் மெரூன் கலர் பார்டர் வர மாதிரி. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு அதில் ரிப்ளை வரும், கலர்ஸும் அதில் வரும். உங்களுக்கு இதில் எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு லெமன் எல்லோவில் ராமர் கலர் பார்டர் கலர் மாதிரி. இது ஒரு லெமன் எல்லோ, உங்களுக்கு பார்டர் இந்த மாதிரி ராமர் கலரில், மேல் சைடு இந்த மாதிரி சின்னது, ப்ளவுஸ் வந்து ராமர் கலரில் வந்துடும். அடுத்து ஒரு ராணி பிங்க் மாதிரியான ஒரு கலரில் ப்ளூ. இதோட பார்டர் நல்லா உங்களுக்கு லுக்கு கொடுக்கும். சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸுக்கு, கோவிலுக்கு போகிறது அந்த மாதிரிக்கெல்லாம் இது யூஸ் பண்ணலாம். நல்ல ஒரு ப்ளூ, டார்க் இங்கு ப்ளூவில் உங்களுக்கு இந்த மாதிரி பிங்க் கலரு. உங்களுக்கு சாரி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், மேலே குத்தாது, சொர சொரன்னு இருக்காது, எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது.
அடுத்த கலர். இந்த பார்டர் தான் இதோட எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதோட ரேட் உங்களுக்கு 499. நீங்கள் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படியே இது ஒரு க்ரீனில் நாவப்பழ கலர். இது ஒரு க்ரீன், லெமன் க்ரீன். இதில் ஒரு நாவப்பழ கலர். உங்களுக்கு வேற எந்த ஒரு நிறைகள் குறைகள் இருந்தாலும் கமெண்ட்ல கேளுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் போட்டுட்ருக்கோம். இன்னும் மேலே மேலே சேனல்ஸில் நிறைய அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து Yuvarani Chennai இருக்கும், யுவா பொட்டிக்குன்னு இருக்கும். நீங்கள் ரெண்டையுமே ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.